Hello friends, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான task பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா, நான் வழக்கம் போல் எப்பவுமே மெசேஜ் பார்த்துட்டு இருப்பேன். அதில் கமெண்ட்டில் வந்து நம்ம வியூவர்ஸ் ஒருத்தவங்க பேர் தேவி துர்கா, அவங்க வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னாக்கா, சக்கரை பொங்கலில் மிளகா பொடி போட்டு சாப்பிடணும், அதுதான் task கொடுத்துருக்காங்க. நாங்கள் இன்ன வரைக்கும் டாஸ்க்லாம் பண்ணதில்லை, இவங்களுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பண்ண போகிறோம். வீடியோ எப்படி வருதுன்னு தெரியலை.
ரெடி.
பாருங்க, சக்கரை பொங்கல் ரெடி. கடையிலலாம் வாங்கலைங்க, நான் வீட்டிலையே செஞ்சேன். இந்த டாஸ்க்குக்காகவே நான் வீட்டிலையே செஞ்சேன். நல்லா நெய் வாசம் தூக்குது வேற. முந்திரி திராட்சை எல்லாம் வெள்ளம்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு வச்சிருக்கேன். இதில் போய் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட சொல்கிறாங்களே, ஐயோ எவ்வளோ கஷ்டமான டாஸ்க்காக இருக்குது. அதுக்கு மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடியே நான் இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன்.
ம்.
செம்ம இனிப்பாக இருக்குது. இதில் மிளகாத்தூள் போடுறதா? ஓகே, என்ன பண்ணுறது தேவி துர்கா, நீ வந்து என்ன சொல்கிறது, பழி வாங்கிட்டீங்க. ஓகே, உங்களுக்காக நான் task பண்ணுறேன், ரெடியாக இருக்கேன். ஓகே ஓகே, பொங்கலை இந்த பிளேட்டில் போட்டுக்குவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் பார்த்தாலே காரம் அடிக்குது. இதையும் இந்த பிளேட்டில் போட்டுக்குவோம். பார்த்துக்கோங்க, மிளகாத்தூள் தான். நீங்கள் பாட்டுக்கு நான் கலர் பொடி போடுறேன்னு நினச்சிக்க கூடாதுல்ல. போதுங்களா? எப்பா
இன்னும் கொஞ்சம் போடுமா, இன்னும் கொஞ்சம் போடுமா.
இதே அதிகம் தான். அங்கே ஒரு கட்டியே விழுந்துச்சு. போதும். இது அதுக்கு சக்கரை பொங்கலுக்கு மேலேயே மிளகா தான் நிறையா இருக்குது. இது சாப்பிடணும்னு நினைக்கும் போதே கண்ணா தண்ணி ஊற்றுது, பயமா இருக்குதே. நான் நல்ல இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். என்ன கொடுமை டார்லிங் இது. ஓகே, வாயில வச்சிடுறேன்.
எல்லாம் ஜோராக கை தட்டுங்க. ம். எப்படிம்மா இருக்கு?
காரம் ரொம்ப
ஒரு கண்டிஷன், தண்ணி கிடையாது. சாப்பிட்டு முடிஞ்சா தண்ணி குடிக்கணும்.
கண்டிஷனா? அட பாவிங்களா, சொல்லவே இல்லையே.
அது வியூவர் சொல்ல, நான் சொல்கிற கண்டிஷன் இது. சாப்பிட்டு முடிஞ்சா தண்ணி குடிக்கணும்.
அச்சோ, இப்படியா?
கண்ணுல தண்ணியே வந்துருச்சு.
தேவி துர்கா, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா? உங்களுக்காக தான் அது.
எனக்கு என்னமோ கண்ணில் போட்ட மைய கரையுதுல கஷ்டப்படுற மாதிரி இருக்கு.
நான் வந்து கொஞ்சம் மேக்கப்லாம் கலையக்கூடாதுன்னு ரொம்ப கண்ட்ரோல் பண்றேன். கண்ட்ரோலை மீறி கண்ணில் தண்ணி ஊத்துது வேற, தொண்டெல்லாம் ரொம்ப எரியுது.
இப்போ தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மன மனம் குடிப்பேன் அடுத்து அப்படின்னு கேளு. அப்பா ம்.
இன்னும் தொண்டையில அந்த எரிச்சல் அப்படியே தான் இருக்குது. ஓகே.